அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். எந்த ஒரு கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல், ப்ளீச்சிங் யூஸ் பண்ணாமல் நம்மளோட முகத்தை இயற்கையான முறையில் சீரம் மூலமாக எப்படி பளபளன்னு வச்சுக்கலாம், என்ன மாதிரி அதை ஒயிட்னிங் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ரொம்ப சூப்பரான சீரம் இந்த வீடியோவில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீரம் செய்கிறதுக்கு நான் ஒரு ஆரஞ்சு எடுத்திருக்கிறேன். இதோட தோல்கள் தான் நமக்கு தேவைப்பட போகுது. முக்கியமாக இந்த ஆரஞ்சோட தோலில் நிறைய நன்மைகள் நம்மளோட ஸ்கின்னுக்கு தேவையானது இருக்குது. அண்ட் அதுலேயுமே நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தா எல்லா விஷயங்களையுமே படிச்சுக்கொள்ள முடியும். முக்கியமாக இப்போ கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பீல் பவுடர் அப்படின்னு ஃபேஸ் பேக் கூட விற்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய பொக்கிஷமான விஷயங்கள் இந்த தோலில் வந்து மறைஞ்சிருக்குது. நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷனாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒயிட்னிங் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், முக்கியமாக பிளாக் டாட்ஸ், அதே மாதிரி கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையங்கள் இதெல்லாம் நீக்கிறதுக்கு இந்த தோள்களில் அவ்வளோ பவர் இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் ஆரஞ்சு வாங்கினா அந்த தோள்களை வீசாதீங்க. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு காத்துட்டே இருக்குது. எப்போவுமே நீங்கள் இளமையோட அழகாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த தோள்களை நல்லா வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணி ஃபேஸ் பேக் கூட உங்களுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது மாதிரி நம்ம வெட்டின தோள்கள் எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சு எடுக்கலாம். வெயிலே தான் வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஓவர் நைட் ரூம் டெம்பரேச்சரில் வச்சா கூட லேசாக அது ட்ரை ஆகி வந்துடும். முக்கியமாக அதில் இருக்கிற ஈரப்பதம் கொஞ்சம் காஞ்சி வந்தாலே நமக்கு போதும். நல்ல வெயில் அப்படின்னா ஒரு 1 ஹவரே தாராளமாக போதும். இது மாதிரி நல்லாவே ட்ரை ஆகி வந்துடும். இது மாதிரி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே ஒரு சின்ன பவுலில் போட்டுக்கொள்ளுங்க. அண்ட் இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ண போகிறோம். ரோஸ் வாட்டர் எந்த அளவுக்கு ஸ்கின்னுக்கு நமக்கு நன்மை தரும் அப்படின்னு நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா கிளிசரின் ஆயில். இது வந்து ஃபார்மசியில் இருக்கும், அதே மாதிரி காஸ்மெட்டிக் ஷாப்ஸ் எல்லா இடங்கள்லையுமே இருக்கும். அவ்வளோ ப்ரைஸும் இல்லை, ரீசனபிள் ப்ரைஸ் தான். இதுலேயுமே நமக்கு நிறைய பெனிஃபிட் ஸ்கின்ல வந்து நமக்கு கிடைக்கும். ஸ்கின்னை வந்து நல்லாவே கிளென்ஸ் பண்ணி அண்ட் அதே மாதிரி நல்லா சாஃப்டாக வச்சுக்கொள்ளும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த ஆயிலுமே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் நைட்டில் கூட இந்த ஆயில் யூஸ் பண்ணி நல்லா மசாஜ் பண்ணலாம். நம்மளோட ரத்த ஓட்டங்கள் எல்லாமே முகத்தில் சீர்மையாக நடக்கும். ஸோ கண்டிப்பாக கிளிசரின் ஆயில் வந்து உங்களோட இளமையான முகத்துக்காக வேண்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா விட்டமின் இ கேப்சூல்ஸ் எடுத்திருக்கிறேன். இது வந்து 3 கேப்சூல்ஸில் இருக்கிற ஆயிலை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். விட்டமின் இ ஆயில் பற்றி நான் சொல்லவே தேவையில்லை, நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். நம்மளோட முடிக்கா இருக்கட்டும், முகத்துக்காக இருக்கட்டும், அவ்வளோ நன்மையான விஷயங்கள் இருக்குது. பொதுவாக நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரு கமெண்ட் தான், கருவளையத்துக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு. நீங்கள் தொடர்ந்து 3 மாதம் இரவையில் இந்த விட்டமின் இ ஆயிலை அந்த கருவளையத்துக்கு மட்டுமே பூசி வந்து பாருங்கள், பெர்மனெண்ட்டாக அந்த கருவளையம் இல்லாமல் போயிடும். ஸோ இது மாதிரி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 6 ஹவருக்கு நல்லாவே ரெஸ்ட் பண்ண வச்சிடலாம். அந்த தோலில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அப்சர்வ் பண்ணி நமக்கு நல்ல அழகான முறையில் அது கிடைக்கும்.
6 ஹவர்ஸுக்கு அப்புறமா நம்ம சேர்த்திருந்த rose water, glycerin, vitamin E oil எல்லாமே இந்த தோல்களோட மிக்ஸ் ஆகி அதில் இருக்க கொஞ்சம் ரோஸ் வாட்டர் பார்த்தீங்கன்னா கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கும். அதாவது ஆரஞ்சு கலரில் தான் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே சின்ன பிளெண்டர் கப்பில் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். இது எந்த அளவுக்கு நம்ம நல்லா ஃபைனாக பிளெண்ட் பண்ணி எடுக்கிறோமோ அப்போ தான் நமக்கு விட்டமின் சி சாறு அதில் இருந்து தான் நம்ம எடுக்க போகிறோம் இல்லையா? ஸோ இது மாதிரி சின்ன பிளெண்டர் கப்பில் போட்டு நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இது மாதிரி நல்லாவே பேஸ்ட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போதான் அதில் இருக்கிற எல்லா சாறையுமே நமக்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு ஸ்டைனர் வச்சு அதில் இருக்கிற சாறு எல்லாத்தையுமே ஒரு ஸ்பூன் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இருக்கிற எல்லா விட்டமின் சி சாறுமே நமக்கு கிடைச்சிடும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷத்துக்குனாலும் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லாவே ப்ரெஸ் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அதில் இருந்த விட்டமின் சி சாறு எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். இதோட கன்சிஸ்டன்சி லேசாக திக்காக தான் நமக்கு கிடைக்கும். ஏன்னா rose water, glycerin oil, vitamin E oil எல்லாமே சேர்த்துருக்கிறோம் இல்லையா? ஸோ இதுக்கப்புறமா எக்ஸ்ட்ராவாக அதே ரோஸ் வாட்டரில் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே இது மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வரக்கூடிய எலோவேரா ஜெல் கொஞ்சம் போல் சேர்த்துக்கொள்ளுங்க. அதிகமாக சேர்த்துறாதீங்க, நமக்கு சீரம்ட டெக்ஸ்சர் வந்து கிடைக்காது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு தாராளமாக போதும்னு நினைக்கிறேன். அண்ட் அந்த எலோவேரா ஜெல்லையுமே நம்ம எடுத்திருக்கிற விட்டமின் சி சாரோடையே நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லாவே இது மாதிரி பீட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த எலோவேரா ஜெல் நல்லாவே விட்டமின் சியோட மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு சீரம் கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடைக்கும். வீடியோவில் பார்க்குற மாதிரி லேசாக நுரையோடு தான் இந்த பதம் வந்து நமக்கு கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்னஸாகவும் இல்லாமல் நல்லாவே தண்ணித்தன்மையும் இல்லாமல் நமக்கு சீரமெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய சரியான கன்சிஸ்டன்சி தான் இது. அதுக்கப்புறமா பொதுவாக நம்ம சீரம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பாட்டில்ஸ்லாம் வரும் இல்லையா? உங்களுக்கு கண்டிப்பாக இது மாதிரி பாட்டில்ஸ்லாம் போடணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற சின்ன பாட்டில் அப்படி இல்லாட்டி சின்ன டப்பா எதில் சரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நம்ம செஞ்சு எடுத்த சீரம் எல்லாத்தையுமே பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு விட்டமின் சி சீரம் நம்ம கடையில் வாங்குறோமா இருந்தால் 3000 4000 ஸ்ரீலங்கா ருப்பி படி வாங்கணும் இல்லையா? பட் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லாமல் குறைஞ்ச செலவில் நல்ல ஆரோக்கியமான முறையில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் ப்ளீச்சிங் எதுவுமே இல்லாமல் நீங்கள் வீட்டிலேயே ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். இது வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். நைட்டில் நீங்கள் தூங்குறதுக்கு முதல் நல்லாவே முகத்தை க்ளீன் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி லேசாக ஒரு டொட் அப்படி இல்லாட்டி 2 டொட் உங்களோட முகத்துக்கு தேவையான அளவு ஒரு 2 இல்லாட்டி 3 டாட்ஸ் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா கை விரல்களால் நல்ல சாஃப்டான முறையில் ஸ்கின்னை வந்து 2 நிமிஷத்துக்கு மசாஜ் பண்ணி விட்டுடுங்க. அண்ட் உங்களுக்கு இது மாதிரி சீரம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளோட சேனல்லையே ஒரு க்ரீம், அதாவது கேரட் க்ரீம் வந்து ஒரு அப்லோட் பண்ணியிருக்கிறேன், நம்ம இயற்கையான முறையில் வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்னு. அந்த க்ரீமை கூட இந்த சீரம் அப்ளை பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் நைட்டில் தூங்குறதுக்கு முதல் பூசிக்கலாம். ஸோ இந்த சீரம் வந்து நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்னிங் பண்ணும், அதே மாதிரி க்ளோவிங் கொடுக்கும், ஃபேஸில் இருக்கிற பிக்மெண்டேஷனாக இருக்கட்டும், பிளாக் டாட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே நாளடைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது குறைஞ்சிட்டு வாரது நீங்கள் கண் கூட பார்க்கக்கூடியதாகவுமே இருக்கும். ஸோ நம்ம கடைகளில் கெமிக்கல் சீரம், கெமிக்கல் க்ரீம் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்கு அப்புறமா நம்மளோட ஸ்கின்ல வந்து அதிகமான சுருக்கங்கள், அதிகமான பிளாக் டாட்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிரும். அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணி எப்போவுமே இளமையோட அழகாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைஞ்ச செலவில் இது மாதிரி இயற்கையான முறைகளில் நீங்கள் வந்து உங்களோட ஃபேஸுக்கு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிரயோசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.